வணக்கம் நண்பர்களே. மொத்தத்தில் எல்லாம் பிரிஞ்சிருந்தால் அண்ணாமலை அந்த தவறு செய்ய சான்ஸ் இல்லை. இப்போ பிரிஞ்சு இருந்தாக்க டிஎம்கேக்கு சாதகமாகுது. ஒன்று சேர்க்கணும். அப்போ இங்கே எடப்பாடி வந்து முதல்வராக முதல்வர் எடப்பாடி முதல்வர் கேண்டிடேட் இல்லாமல் இருக்குன்னா தினகரன் அதை தான் சொல்கிறார். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் ஒரு கூட்டணி கூட குடையில் சேர்த்தா தான் திமுக வீழ்த்த முடியும். திருப்பி வந்தாலும் அது பெரிய இதாகிடும். என்னென்னா அவங்க ரெண்டாவது வரணும்னு எல்லா கட்சியும் நினைக்கிறல, அவங்க நினைக்கிறாங்க ரெண்டாவது ட்ரிப் வரணும், வந்து காமிக்கணும், கருணாநிதி செய்யாததை அவருக்கு அப்பா அப்படி நினைக்கிறார். ஆனால் என்ன ஆகும்னா இப்போவே சாராயம் தேனும் பாலுமா சாராயம் தான், கள்ளச்சாராயம் தான், எல்லாம் விலைவாசி ப்ளஸ் இது டேக்ஸ் எல்லாம் தெரியும், சொத்து வரி. திருப்பி வந்தால் ரோட்டில் நடக்கிறதுக்கே வரி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா பத்து லட்சம் கோடி கடன் ஆகி போச்சுல்ல. இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய கூத்து நடக்கும். அவன் அவன் வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா? இதுக்கு முந்தின தடவை பார்த்தீங்கன்னா நிலத்தை சொத்தெல்லாம் பிடுங்குற மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஆட்சி மாறி வந்தது ரெண்டு ஸ்பெல். அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே வந்து எடப்பாடி சும்மா அவருக்கு வேண்டி கட்சியை வச்சு உருட்டிட்டு இருந்தாருன்னா கதையாகாது. அதெல்லாம் எந்த காலத்துலையும் வர முடியாது, அவருக்கும் வயசாச்சு. அப்போது பொதுவாக ஒரு கேண்டிடேட்டு, ஒரு வேளை செ செங்கோட்டையனா அந்த மாதிரி யாரோ ஒரு நபரை வச்சு பண்ணி ஒரு கொடையில் சேர்த்தா தான் இதாகும். ஆனால் இந்த ஊடகமும் இங்கே தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க வழியா அந்த பக்கம் என்ன ஆகுது, காங்கிரஸ் இருக்கா இல்லையா? ஏன்னா அங்கங்கே ஒரு அஜெண்டா இருக்குது அவங்கவுங்களுக்கு. இதில் ஒரு பியூட்டி என்னென்னாக்க, இந்த டிஎம்கே சின்னத்தில் நின்ன கட்சியெல்லாம் ஒரு அது அந்த மாதிரி கட்சி எல்லாமே ஒரு பத்து நாற்பது கட்சி சில்லற கட்சி எல்லாமே உதிர்ந்த கட்சி எல்லாமே இங்கே அங்கீகாரம் ரத்தாகி போச்சு. அதில் வந்து அந்த மனிதநேய மக்கள்னு அந்த முஸ்லீம் கட்சி உட்பட டிஎம்கே இருக்கிறது. வைகோ மட்டும் என்ன பண்ணிட்டாருன்னா, போன தடவை எம்எல்ஏல எதில் நின்னாங்கன்னு தெரில, உதயசூரிய சின்னமான்னு தெரியல, எதுன்னு தெரில. ஆனால் பையன் எம்பியில் நின்னது வேறு தனி சின்னத்தில் நின்னபடி. ஸோ அவர் தப்பிச்சிட்டார். வேறு வேறு நிறைய கொங்கு உட்பட கட்சி பூரா இனி நிற்கணுன்னா அவங்க சின்னத்தில் நின்னாகும், இல்லாட்டி அங்கீகாரம் கிடைக்காது. சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம். இல்லாட்டி ஸ்டாலின் அதில் நின்று இப்போ இவரும் தப்பிச்சு, திருமாவளவன் ஏதோ தனி அவங்க சின்னத்தில் நின்னாப்படி. ஸோ அப்படி நின்னா தான். இல்லாட்டி கட்சியை சும்மா அவ அந்தந்த சின்னத்தில் ரெட்டையில ஏதோ ஒரு சின்னத்தில் நின்னா அது அங்கீகாரம் போயிடும். அதைத்தான் இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல இது. ஏன்னா சும்மா அவன் கட்சி தொடங்கி பெரிய சின்னத்தில் நின்று அது கட்சி நீ எதுக்கு ஆரம்பிக்கிற, அதோடு இருந்துட்டு போக வேண்டியது தானே அப்படிங்கிறது. ஸோ இதில் இப்படி இருக்கும்போது இங்கே ஒன்றும் க நிறைய என்ன போது கட்சி வெளில ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் என்ன பண்ணிட்டான் பாருங்கள், லாஸ்ட்டு முகத்தை மூடிட்டு வந்தார் எடப்பாடின்னு சொல்லிட்டு அதை யார் எடுத்தார் பார்த்தா தமிழக போலீஸ் உளவுத்துறையினர் வீடியோ எடுத்து மீடியாக்களுக்கு கொடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸ் கமிஷன் விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்போ உடனே அமித்ஷாவோட விவரங்கள் தெரிஞ்சுட்டு மத்திய உள்துறை அமைச்சர் வீட்டு வாசல் ஏன் தமிழக போலீஸ் வந்தனர், இந்த பழனிசாமி பாதுகாப்பு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த விவகாரம் உள்துறை அமைச்சர் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுமேல் டெல்லியில் தமிழக போலீஸார் மத்திய அமைச்சர் வீடுகளை கண்காணித்தால் அவரை டெல்லி போலீஸார் கண்காணிக்க வேண்டும்ட்டார். ஸோ இந்த தமிழக போலீஸ் இங்கே வேற வந்து வராங்கன்னா நீங்கள் அவங்கள கண்காணிங்க அப்படின்ட்டார். இது இதனாலேயே ஆட்சியே போயிருக்கு. உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியுமா தெரியல. இப்போ இருக்க நம்ம நைன்டி ஒனில் சந்திரசேகர்னு ஒரு பிரதமர் இருந்தார். விபி சிங் ஆட்சி கவிழ்ந்தப்புறம் அப்போ வந்து ராஜீவ் காந்தி சப்போர்ட் கொடுத்துருந்தார் காங்கிரஸ்லேருந்து. அப்போது ஹரியானா போலீஸ் இந்த மாதிரி உளவு பார்க்கும்போது அதை கேள்விப்பட்ட அவர் வந்து அந்த ஆட்சி ராஜீவ் ஆட்சியை கவுழ்றதுக்கு இது பண்ணிட்டார். கோபமடைந்த ராஜீவ் சந்திரசேகர் பதவி விலக வேண்டியதாக போச்சு. அப்போது அமித்ஷா வீட்டு வாசலில் உளவு பார்க்குறாங்களா? இதே வேலை தான். ஏதாவது தம் பிரச்சனைனா உடனே கோர்ட்டுக்கு போகிறது, அங்கே உள்ள கொண்டு இந்த தெரியும் உங்களுக்கு, கவர்னர் இது பண்ணுறது, இல்லாட்டி யார் யார் கண்காணிக்கிறது. இங்கே மக்கள் சொன்ன வாக்குறுதி ஒன்றும் சொல்லலை. இந்த அரசாங்கம் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி இல்லை. நீ அடுத்தவனுக்கு கண்காணிச்சிட்டு அவன் விஜய் எங்கே போகிறான், எடப்பாடி எங்கே போகிறான், அண்ணாமலை, இது எதுக்கு?